அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்னையில பழைய வண்ணாரப்பேட்டை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு, பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மளாம் ரமலான் காலத்துல நாளைக்கு பெருநாள்னா ஒரு நாளைக்கு முன்னாடி இல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி கணக்கு பண்ணிட்டு இருப்போம். நம்ம எவ்வளவு ரூபாய் அரிசி சாப்பிடுறோம், எழுபது ரூபாய் அரிசி சாப்பிடுறோமா, தொண்ணூறு ரூபாய் அரிசி சாப்பிடுறோமா, நான் எவ்வளவு ரூபாய் ஃபித்ரா தரணும் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணிட்டு இருக்க நேரத்துல அந்த முகல்லால இருக்கக்கூடிய பெண்மணிகள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தெரு தெருவா என்னென்ன ஜமாத்துல டோக்கன் தராங்க, எங்க வீட்டுக்கு அரிசி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தெரியக்கூடிய மக்களா இருப்பாங்க. இன்னும் ஒரு படி சொல்லணும்னா பக்ரீத் காலத்துல நம்ம வந்து ஒரு முரட்டு கடாயை பிடிச்சிட்டு இதை வெட்டுறதுக்கு எப்ப ஆள் வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏரியால இருக்கக்கூடிய மக்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, யார் வீட்டுல கறி தராங்க, அந்த பொட்டலத்தெல்லாம் வாங்கி எங்க வீட்டுல வச்சு சேமிச்சு வச்சுக்கிட்டோம்னா நாங்க அதிக நாள் கறி சாப்பிட முடியுமே அப்படின்னு எண்ணக்கூடிய மக்களா இருப்பாங்க. இதுதான் அந்த முகல்லால இருக்கக்கூடிய முகல்லாவாசிகளின் நிலைமை. இந்த முகல்லாவாசிகள் பாமர மக்களா இருக்கிறதுனாலயோ என்னமோ இஸ்லாத்தில் இல்லாத பிதுகத்துகளும் ஷிர்க்குகளும் நிறைந்திருக்கக்கூடிய முகல்லாவா நம்ம அதை பார்க்க முடியும். அதாவது தட்டு தாய்த்து பில்லி சூனியம், கயிறு கட்டுறது, வீட்டுல தேங்காய் மந்திரிச்சு கட்டுறது, மந்திரவாதிகளை நம்புறது, தர்கா வழிபாடு செய்யறது, தஞ்சா வழிபாடு செய்யறதுன்னு சொல்லிட்டு அனைத்து அனாச்சாரமும் அந்த பழைய வண்ணாரப்பேட்டைன்னு சொல்லக்கூடிய முகல்லால பார்க்க முடியும். குறிப்பா சொல்லணும்னா முஹர்ரம் மாதம்லாம் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஆண்களும் பெண்களும் ரோட்ல இறங்கி டான்ஸ் ஆடுறது என்ன, கொட்டடிக்கிறது என்ன, குதிரையில போறது என்ன, நெருப்பு மிதிக்கிறது என்னன்னு சொல்லிட்டு ராப் பகலா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அந்த முகல்லாவின் நிலைமை. இப்படிப்பட்ட ஷிர்க்கும் அனாச்சாரமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு முகல்லால ஓரிரை கொள்கையை சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருந்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, Masjid al Aqsa ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டை கொண்டுள்ள ஒரு இடம். இதை வந்து இந்த ஏழை முகல்லா நம்ம சொன்னோமா இல்லையா, இந்த மக்கள் மூலமாக அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அவங்க உடல் உழைப்பினாலும் அவங்க செல்வத்தினாலும் அல்ஹம்துலில்லாஹ் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து முடிக்கப்பட்டது. ரெஜிஸ்ட்ரேஷன் இப்பதான் செஞ்சு முடிச்சாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லைங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு முடிச்சு ஒரு பத்து மாத காலங்கள் ஆச்சு. ஆனாலும் அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசலை கட்டி எழுப்ப முடியல. ஏன்னா அது ஒரு ஏழை முகல்லாவா இருக்கிறது காரணத்தினால அவங்க கிட்ட செல்வம் இல்லை. அந்த செல்வத்தை திருடக்கூடிய வீடியோ தான் இது. பள்ளிவாசலுக்கு இடம் வாங்கிட்டாங்க, அதை அப்படியே சும்மா கிடப்புல போட்டாங்களான்னு சொல்லி பார்த்தா இல்ல, அந்த சும்மா இடத்துல கூட நாங்க யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரமலான் காலத்துல இரவு தொழுகைகள் அங்க நடத்திருக்காங்க. அந்த வீடியோ நம்ம அட்டாச் பண்ணிருக்கோம். அதுவும் இல்லாம இப்ப எஸ்ஐஆர் போயிட்டு இருக்கா இல்லையா, எஸ்ஐஆர் முகாம்கள் நடக்குது, பிளட் பேங்க் முகாம்கள் நடக்குது. அந்த எம்டி இடத்திலேயே இவ்வளவு வேலை செய்யக்கூடியவங்க அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் அமைச்சா எவ்வளவு செயல்பாடுகள் செய்வாங்கன்னு சற்று சிந்தித்து பாருங்க. இந்த Masjid al Aqsa இறை இல்லத்தை அவங்க ground floor plus first floor கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது அப்படின்ற செய்தி உங்ககிட்ட நம்ம எடுத்து வைக்கிறோம். ஸ்கொயர் ஃபீட் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயும் ஒரு முசல்லா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாயும் முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சில மக்கள் நினைக்கலாம் என்கிட்ட இவ்வளவு பொருளாதாரம் இல்லைங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் மேனிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஏன்னா இந்த மொத்த ப்ராஜெக்டே அறுபத்தெட்டு லட்சம் தான். ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு பேர் ஆயிரம் ரூபாய் மேனிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா இதை எளிமையாக முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த வீடியோவை நம்ம பப்ளிஷ் பண்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் பேசி காட்டுகிறான், யார் ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்கி இருக்கிறானோ நீங்கள் தாராளமாக செலவு செய்யுங்கள், யார் ஒருவருக்கு அந்த செல்வத்தை குறைத்து தந்திருக்கிறானோ அல்லாஹ் தந்ததிலிருந்து எடுத்து நீங்கள் செலவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த தர்மத்தையும் சதக்காவையும் ஊக்குவிக்கக்கூடிய வசனங்களை நம்மளால பார்க்க முடியும். கீழே வந்து ஒரு கியூஆர் கொடுத்திருக்கோம். இந்த கியூஆர் நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா பள்ளிவாசல் இருக்கக்கூடிய லொகேஷனுக்கே நீங்க வந்துடலாம். அதுவும் இல்லாம கீழே கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். இது நிர்வாகிகளுடைய கான்டாக்ட் நம்பர் தான். நிர்வாகிகளுக்கு நீங்க அழைச்சீங்கன்னா அவங்களே டைரக்டா வந்து உங்களுக்கு இடத்தை காட்டுவாங்க. நீ பணமா தரேன் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க நேர்ல வந்து பணமா தரலாம். இல்ல என்னால நேர்ல வர முடியாது, நான் ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ஜிபே நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ஜிபே நம்பர் மூலியமாக நீங்க ஜிபேவும் பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு நிர்வாகிகளுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சா போதும், உங்களுக்கான பில்லை போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. Masjid al Aqsa பள்ளிவாசலை கட்டி எழுப்புவதற்கு நீங்களும் நானும் இந்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம் என்பதாக சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அஃபலா ததக்கரும், சிந்திக்க மாட்டீர்களா?